Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
அகவிலைப்படிய அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கும் திட்டம் இப்போதைக்கு இல்ல அப்படின்னு மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. புதிய அகவிலைப்படி உயர்வு ஜனவரி மாதம் அமலுக்கு வந்துச்சு. இதையடுத்து மார்ச் மாதமே அடிப்படை சம்பளத்துடன் டிஏ விரைவில் இணைக்கப்படலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிட்டு இருந்தது. அதாவது அடிப்படை சம்பளம் டிஏ இரண்டும் ஒன்றா இணைக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாயிடுச்சு. ஆனா அத மத்திய அரசு தற்போது மறுத்திருக்கு. முன்னதா இரண்டாயிரத்தி நான்குல அகவிலைப்படி ஐம்பது சதவிகிதத்தை எட்டிய பிறகு அடிப்படை ஊதியத்துடன் டிஏ இணைக்கப்பட்டுச்சு. ஆனா கடந்த சில மாதங்களா அகவிலைப்படி ஐம்பது சதவிகித அளவை மீறிய போதிலும் அடிப்படை ஊதியத்துடன் டிஏ இணைக்கப்படாது அப்படிங்கிற நிலைப்பாட்டை மத்திய அரசு கடைபிடிச்சிட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில தான் அடிப்படை சம்பளத்துடன் டிஏ விரைவில் இணைக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. பொதுவா அகவிலைப்படி ஐம்பது சதவிகிதம் தாண்டினால் அதை அடிப்படை சம்பளத்துடன் இணைப்பார்கள். இதனால் வரும் ஜனவரி மாதம் இரண்டும் இணைக்கப்படலாம் அப்படிங்கிற தகவலும் வந்துச்சு. ஆனா ஜனவரியில அப்படி எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. எட்டாவது மத்திய ஊதிய குழு அறிக்கையை தயாரிக்கிறதுக்கு முன்னதா இடைக்கால நிவாரணமா மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் பெறுபவர்களின் ஐம்பது சதவிகித அகவிலைப்படிய அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சாங்க. ஆனா அகவிலைப்படியை அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கும் திட்டம் இப்போதைக்கு இல்ல அப்படின்னு மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. எட்டாவது ஊதிய குழு வந்தா அது அரசு ஊழியர்களுக்கு சாதகமா அமையும். மத்திய அரசு ஊழியர்களின் எட்டாவது ஊதிய குழு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் நூற்றி எண்பத்தி ஆறு சதவிகிதமும் உயரும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஆறாவது ஊதிய குழுவில் ஏழாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட்டுச்சு. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ஊழியர்களுக்கு தற்போது குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் எட்டாவது ஊதிய குழுல மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் நூற்று எண்பத்தி ஆறு சதவிகிதம் உயரும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஃபிக்மெண்ட் காரணி இருக்கு. இது எட்டாவது ஊதிய குழுவுல குறைந்தது இரண்டு புள்ளி எட்டு ஆறு ஃபிக்மெண்ட் காரணியா உயரும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் நூற்றி எண்பத்தி ஆறு சதவிகிதம் அதிகரித்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக இருக்கும். இது தற்போதைக்கு பதினெட்டாயிரத்துடன் ஒப்பிடும்போது நூற்று எண்பத்தி ஆறு சதவிகிதம் உயர்வாகும். மொத்தமா ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியக்காரர்கள் எட்டாவது மத்திய ஊதிய குழுவை உருவாக்குவதற்கு ஆவலோடு காத்திருக்காங்க. இது அரசு ஊழியர்களின் ஊதியம் மற்றும் பிற சலுகைகள் தொடர்பான பல்வேறு காரணிகளை கருத்தில் கொண்டு அதன் பரிந்துரைகளை அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கும். ஏழாவது ஊதிய குழு அமலுக்கு வந்ததிலிருந்து பத்தாண்டுகள் இடைவெளியுடன் ஏழாவது ஊதிய குழு அமலுக்கு வந்ததிலிருந்து பத்து ஆண்டுகள் இடைவெளியுடன் அடுத்த ஊதிய குழுவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமல்படுத்தணும். பொதுவா ரெண்டு வெவ்வேறு ஊதிய கமிஷன்களை அமல்படுத்துவதற்கு இடையே பத்தாண்டுகள் இடைவெளியை மத்திய அரசு பின்பற்றுகிறது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.